அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பைத்து ஜகாத் வெல்ஃபேர் அசோசியேஷன் என்ற இந்த குழுமத்தில் நாம் வந்து அடிக்கடி பதிவுகளை மீள்பதிவு செய்து கொண்டே இருக்கிறோம். இது உங்களுக்கு சிரமமாக கூட இருக்கலாம். அதற்காக முதலில் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். இந்த சிரமத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவதற்காக அல்லாஹ்வுக்காக இதை பொறுத்து கொள்ளுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறோம். அடுத்து இந்த பதிவின் மூலமாக நாங்கள் ஒரு தகவலை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். என்னன்னு கேட்டால், நம்முடைய பைத்து ஜகாத் வெல்ஃபேர் அசோசியேஷன் என்ற இந்த குழுமம் மககொட பேருவலை என்ற இந்த இடத்துல தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த மககொடையில் இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த அமைப்பு, இதில் வாட்ஸ்அப் குழுமத்தினூடாகத்தான் நம்முடைய தகவல்கள் எல்லாம் பரிமாறப்படுது. நம்முடைய சமூக பணி இதைத்தான் நாம் செய்கிறோம் என்றதை மக்களுக்கு இதன் மூலமாகத்தான் நாம் தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதற்காக உங்களுடைய தர்மங்களை நீங்கள் வழங்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறீங்க. இதில் நான் முன்வைக்கக்கூடிய ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்னன்னு கேட்டால், இப்போ இந்த குழுமத்தில் வந்து முந்நூற்றி எண்பத்தி நாலு மெம்பர்கள் உறுப்பினர்களாக நாம் இருக்கிறோம். இதில் விரும்பியோ விரும்பாமலோ நாம் இருக்கிறோம். சிலர் தகவல்களை பார்த்துட்டு இது என்ன தேவைக்கில்லாத வேலையோடு செய்கிறாங்க அப்படின்னு நினச்சி கொண்டு லெஃப்ட் ஆகி போகிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த குழுமத்தின் ஊடாக நாம் செய்யக்கூடிய பணி உங்கள் எல்லோருக்கும் தெரியும். பசித்தவர்கள், வறியவர்கள், ஏழைகள், விதவைகள், அனாதைகள் என்று சமூகத்திலே அடிமட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு நாம் ஒருவேளை சாப்பாட்டுக்காக வேண்டி கஷ்டப்படுகிற அந்த மக்களுக்காக உணவு கொடுக்கின்ற மிகச்சிறந்த இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்ட மிகச்சிறந்த ஒரு செயலை, நட்பணியை முன்னெடுத்து வருகிறோம். இந்த முன்னூற்றி எண்பத்தி நாலு நபர்கள் இருக்கக்கூடிய இந்த குழுமத்தில் நாம் நம்முடைய ரிக்வெஸ்டாக என்ன சொல்கிறோம்னு கேட்டால், ஒரு வாரத்திற்கு ஒரு நபர் நூறு ரூபாய் தந்தால் கூட ஒரு வாரத்துக்கு ஏழு நாட்களுக்கு ஒரு முறை தான் நாம் இதை கொடுக்குறோம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை கொடுக்கறதாக சொன்னோம். ஆனால் அதுக்குரிய ஏற்பாடுகள் நம்மளால் செய்ய முடியலைங்கிறதுனால தான் மாதத்தில் முதலாவது வாரம் சனிக்கிழமை கொடுக்கறதாக நாங்கள் இதை முடிவு பண்ணியிருக்கிறோம். ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஒரு நபர் நூறு ரூபாய் ஒதுக்கினீர்கள் என்றால், ஒரு கிழமைக்கு நூறு ரூபா ஒதுக்கினீங்கன்னா, இதில் இருக்கிற முந்நூற்றி எண்பத்தி நாலு நபர்களும் முந்நூறு ரூபா ஒதுக்கினோமாக இருந்தால் ஒரு வாரத்தில் முப்பத்தெட்டாயிரத்தி நானூறு ரூபா நமக்கு இன்கம் வரும். அப்போ அதையே நாம் வந்து ஒரு மாதத்திற்குரியதாக ஒதுக்கினோம்னா ஒவ்வொரு வாரமும் நூறு ரூபாய் எடுத்து வைக்கிறது நமக்கு சிரமமா?
கஷ்டமா? எவ்வளவு செலவழிக்கிறோம், ரீசார்ஜ் பண்றோம், சாப்பிட்றோம், எங்களோட குடும்ப தேவைகளுக்கு செலவழிக்கிறோம், துனியா தேவைகளுக்கு செலவழிக்கிறோம். அல்லாஹுடைய நன்மை கருதி ஆஹிராவுக்குரிய சேமிப்பாக ஒரு நூறுரூவா எடுத்து வைக்கிறது நமக்கு சிரமமா? அப்ப அதை நாங்க எடுத்து வைக்கும்போது சகோதரர்களே, அந்த ஒரு நூறு ரூபாய் நமக்கு தெரியாம, கண்ணுக்கு தெரியாம சேமிப்பாக மாறிவிடும். அப்போ ஒரு வாரத்துக்கு நூறு ரூபாய் படி நாலு வாரத்துக்கு நானூறு ரூபாய் ஒதுக்க போறோம். அந்த நானூறு ரூபாயை மாதத்தின் இறுதியில நீங்க நமக்கு இன்கம்மாக டிபாசிட் பண்ணினீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தி நாலு நபர்கள் தரக்கூடிய அந்த இன்கம் வந்து நமக்கு அல்ஹம்துலில்லாஹ்ண்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய்கள் நமக்கு இன்கம் வரும். அப்ப நாம வந்து மாதத்தில் ஒரு தடவை முதலாவது வாரம் கொடுக்க இருக்கிற ட்ரை ஃபுட், இது ஒரு பார்சல் ஆறாயிரம் ரூபாய் மணி பதினஞ்சு பார்சல்கள் கொடுக்கிறதாக தீர்மானிச்சிருந்தோம். அப்ப அந்த பதினஞ்சு பார்சல்களுக்கு நமக்கு தேவையானது தொண்ணூறாயிரம் ரூபாய். மேலதிகமாக நமக்கிட்ட கையிருப்பு வந்து அறுபத்தி மூவாயிரம் ரூபாய்கள் இருக்கும். அப்ப பதினஞ்சு பார்சல்களோட நமக்கு இன்னும் மேலதிகமாக ஒரு பத்து பார்சல் கூட கொடுக்கலாம். இருபத்தஞ்சு நபர்கள், இருபத்தஞ்சு குடும்பங்களை கவனிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைச்சும். அப்ப நமக்கு பதினஞ்சு பார்சல்கள் சேர்த்துக்கொள்றதே சிரமமா இருக்குது. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறை அடிப்படையில நீங்க அதை செஞ்சீங்கன்னா நமக்கு பதினஞ்சு அல்ல இருபத்தி ஐந்து பார்சல்களே கொடுக்கலாம். அப்ப இருபத்தி ஐந்து குடும்பங்களை நம்ம ஒரு வாரத்துக்கு சாப்பாடு கொடுக்கலாம் என்றால் அது எவ்வளவு பெரிய சிறப்பு மிகுந்த ஒரு செயல்னு யோசிச்சு பாருங்க. அதனால நீங்க வந்து ஒரு ஒரு நபர் ஒரு வாரத்துக்கு நூறு ரூபா ஒதுக்குங்க. ஒரு நாளைக்கு பதினஞ்சு ரூபா தான் ஒதுக்க வேண்டியிருக்கும். அப்ப ஒரு நூறு ரூபா ஒதுக்கினோம்டா நாலு வாரத்துல கடைசி வாரம் நமக்கு அதை டிபாசிட் பண்ணுங்க. பண்ணினீங்கன்னா அந்த பணத்தை எடுத்து நாம வந்து இந்த பணியை மிகச்சிறப்பாக முன்னெடுத்து செல்லலாம். நாம செய்யக்கூடிய பணி அல்லாஹ்வுக்காக மறுமையை நம்பிக்கை கொண்டிருக்கிற நாம் செய்கின்ற பணி. அல்லாஹ் நமக்கு இந்த பணியின் மூலம் உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தர வேண்டும் என்று ஆர்வம் கொண்டு செய்கிற ஒரு பணி. இதுல நானோ நீங்களோ எந்த ஒரு சுயலாபத்தையும் இந்த உலகத்துல அடைய போறதில்லை. இது மறுமைக்கான சேமிப்பு தான் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அதனால ஒரு வாரத்துக்கு நூறு ரூபாய் ஒதுக்குங்க. நானும் ஒதுக்குகிறேன், நீங்களும் ஒதுக்குங்க. கண்ணுக்கு தெரியாம ஒரு அமௌண்ட் நமக்கு வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். அதை நாங்க இந்த பணியை மிகச்சிறப்பாக முன்னெடுத்து செல்ல ஒரு உந்துகோலாக அது அமையும், ஒரு வாய்ப்பாக அமையும் என்ற தகவலை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். ஜஸாக்கல்லா ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பதிவில் நம்முடைய அக்கவுண்ட் நம்பரை வந்து நாங்கள் போடுவோம். அந்த அக்கவுண்ட் நம்பருக்கு உங்களுடைய இன்கம்களை, உங்களுடைய தான தர்மங்களை, உங்களுடைய நன்கொடைகளை, ஜக்காத்துக்களை நீங்கள் வாரி வழங்குங்கள். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் இம்மையிலும் மறுமையிலும் மிக பெரும் நட்பாக்கியங்களை தர வேண்டும், மறுமையில் வெற்றியை தர வேண்டும். உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உங்களையும் என்னையும் அல்லாஹ் சேர்த்தருள் புரிய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.